تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي فلما أفل قال لا أحب الآفلين. صدق الله العلي العظيم. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரமலான் மாதத்தினுடைய ஆறு நோன்புகளும் ஏழு தராவீஹ் தொழுகைகளும் அல்லாஹுடைய கிருபையால் முடிவுற்று நம்மின் மூலமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருடைய நல்ல அறங்களை ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் ஏராளமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. இன்னும் ஏராளமான நல்ல ரமலான்களை புனித மிகுந்த பரக்கத்தான மாதத்தை அடைந்து நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை நசீபாக்குவானாக. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, சில நிர் நிர்பந்தமான காரணங்களினால் ஜகாத் சம்பந்தமான அந்த மார்க்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் காலத்திற்கு தள்ளி வைக்கப்படுகின்றது. இதற்கிடையில் யாருக்கேனும் நிர்பந்தமான ஜகாத் சம்பந்தமான மசாயில் தேவைப்படுமையினால் இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் அணுகி தெளிவுபடுத்திக் கொள்ளவும். கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, இன்று ஓ ஓதப்பட்ட வசனம் சூரத்துல் அன்ஆமினுடைய ஏகத்துவம் நிறைந்த முக்கியமான வசனங்கள். சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை நாம் எல்லாம் கேள்விப்பட்டு இருப்போம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் இரண்டு அழகான பட்டங்களை சொல்லும். ஒன்று, அவர் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய உற்ற நண்பனாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய நண்பன் என்ற வார்த்தையை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட பயன்படுத்தியது கிடையாது. அப்ப அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்திய ஒரே நபி சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். இல்லம் சொல்ல போனால் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, நாம் அவர்களை ஏராளமான சோதனைகளை கொடுத்தோம், எல்லா சோதனைகளையும் அவர்கள் அழகாக பரிபூர்ணப்படுத்தினார்கள். எந்த சோதனையிலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் தடம் புரண்டு போகல. சொல்ல போனால் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கின்ற பொழுது மிக நீளமான ஒரு மீள் பார்வை செய்ய வேண்டிய ஒரு வரலாறு. இந்த இடத்திலே சூரத்துல் அன்ஆமிலே அல்லாஹ் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஏகத்துவ கொள்கையை சொல்கிறான். பாருங்க, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சந்தர்ப்பத்துல வாலிப வயது அடைகின்ற பொழுது தன்னை சுற்றி எல்லா மக்களும் அல்லாஹ்வுக்கு இறை நிராகரிப்பு செய்யறாங்க. அதாவது சிலை வணக்கம் புரிகிறாங்க. இறை நிராகரிப்பு என்பதை விட சிலை வணக்கம், சிலைகளை உருவாக்கி தானே வணங்கக்கூடிய காலம். என்ன சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை அந்த துறையில் மிக முக்கியமான ஆள். சிலைகளை உருவாக்கி அந்த சிலைகளை வணங்குவது. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வாலிபனாக ஒரு புரட்சியை உருவாக்குகிறார்கள். முதல் முதலாக தன்னுடைய தந்தையை பார்த்து சொல்கிறார்கள், யா அபதி லா தஅபுது ஷைத்தான், என்னுடைய அருமையான தந்தையே, நீங்கள் ஷைத்தானை வணங்க வேண்டாம். அப்ப முதல் முதலாக தன் தந்தைக்கு எதிராக, சமூகத்திற்கு எதிராக இணை வைப்பை எதிர்த்து போராடிய ஒரு மாபெரும் புரட்சிமிக்க வாலிபன் யார் என்று சொன்னால் சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். அந்த வரலாறு வேறு. இங்க என்னன்னா, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக தன் இறைவன் யார் என்று தேடுகிறார்கள். சூரா அன்ஆம்ல எழுபத்தி ஆறாவது வசனம் பாருங்க, அற்புதமான வசனம். நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் ஆறாவது அறிவு ஒண்ணு கொடுத்திருக்கிறான். நம்ம ஆறாவது நம்ம பேர் வச்சுக்கிட்டோம். அசல்ல சொல்ல போனா மனித இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் அல்லாஹ் சிந்தித்து செயல்படக்கூடிய அறிவை கொடுத்திருக்கிறான். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, யாரோடு நான் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், யாரோடு நான் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, எதை வணங்க வேண்டும், எதை வணங்கக்கூடாது என்று சிந்திக்கக்கூடிய அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது மற்ற பிராணிகளுக்கு கிடையாது, மிருகங்களுக்கு கிடையாது, பறவைகளுக்கு கிடையாது. அதனால தான் அவர்களுக்கு கேள்வி கணக்கும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் இந்த அறிவை கொடுத்திருப்பதால் நமக்கு நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கின்றது. இப்ப இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, அல்லாஹ் சொல்றான், முதல்ல இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னோட இறைவன் யார்? உலகத்துல நான் பிறந்திருக்கேன்னா என்னை படைத்தவன் இருக்கணும் ஒருத்தன். இப்ப என்னை படைச்சவன் யார்? முதல் முதலாக வானத்தை பார்க்கறாங்க இரவு நேரத்துல. பலம்மா ஜன்ன அலைஹி லைல், இரவு ஏற்பட்ட நேரத்திலே ரஆ கௌகபன், வானத்தில் ஒரு நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். அந்த நட்சத்திரத்தை பார்த்து இதுதான் என்னுடைய இறைவன் நினைக்கிறாங்க, நட்சத்திரம் தான் என்னை படைச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் ஆன உடனே பலம்மா அஃபல, அந்த நட்சத்திரம் எப்ப மறைஞ்சு போச்சோ சொன்னாங்க, காலல்லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறைந்து போகக்கூடியவற்றை நான் பிரியப்பட மாட்டேன். என்னுடைய ரப்பாக இருந்தால் எப்படி மறைஞ்சு போவான்? அது ஒரே நிலை தெரியணும் அல்லவா? தோன்றி மறைவதாக இருந்தால் என் இறைவனாக இருக்க வாய்ப்பில்லை. அடுத்து பார்க்கறாங்க, ஃபலம்மா அல் கமர, அடுத்து கொஞ்ச நேரம் ஆகுது, ஆன உடனே சந்திரன் வருது. அழகான ஒரு சந்திரன், பிரகாசமான சந்திரன். பார்த்த உடனே சொன்னாங்க, ஒருவேளை இது என்னுடைய ரப்பாக இருக்குமா, என்னை படைத்த இறைவனாக இருக்குமா? ஃபலம்மா ரஅல் கமர பாசிகன் கால ஹாதா ரப்பி, சொன்னாங்க இதான் என் இறைவன். ஃபலம்மா ஃபல, எப்ப சந்திரனும் மறைந்துச்சோ அப்ப சொன்னாங்கல்ல, இல்லம் யஹ்தினி ரப்பி லகூனன்ன மினல் கௌமில் லாலீன், இந்த சந்திரனும் என்னுடைய கடவுள் அல்ல.
அது தோன்றி மறைவதாக இருந்தால் என் கடவுள் எப்படி இருக்க முடியும்? என்னை படைச்சவன் நான் எப்படி நித்திய ஜீவனா, நான் எப்படி நான் நிலையாக இருக்கிறேனோ இறைவனும் நிலையாக இருக்கணும். அப்ப நட்சத்திரமும் இல்லை, சந்திரனும் இல்லை. அடுத்து காலை உதயமாகுது. காலை உதயமானவனை பார்க்கிறாங்க. பலம்மா ரஅ ஷம்ஸ பாஸிகத்தன். அடுத்து சூரியனை பார்க்கிறாங்க. சூரியன் பிரகாசமாக பிரம்மாண்டமாக முழு உலகத்திற்கும் வெளிச்சம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதை பார்த்து சொன்னாங்க, ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இதுதான் என்னுடைய இறைவன், சாதாரண இறைவன் அல்ல, என்னுடைய பெரிய இறைவன் சொன்னாங்க. அப்ப பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆய்வு செய்யறாங்க, தன்னுடைய அறிவை பயன்படுத்துகிறார்கள். அதனால தான் சொல்கிறோம், இந்த சமூகம் அறிவை பயன்படுத்த வேண்டும். சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் தலையாட்டக்கூடாது. ஒன்றை சொல்கின்ற பொழுது அதை யோசித்து பார்க்கணும். அப்ப இதை நாம மாற்றும சகோதரர்களுக்கு சொல்றோம், நீ கடவுள் கொள்கையை கடவுள் பண்புகளை யோசித்து பாருங்கள். கடவுள் பண்புகளை கோட்பாட்டை வைத்து யோசித்தாலே அல்லாஹ் தான் இறைவன் என்று தெரிந்துவிடும். இப்ப பாக்குறாங்க, சூரியன் பிரகாசமா இருக்குது. பலம்மா அஃபலத், எப்ப மாலையான சூரியன் மறைஞ்சு போச்சோ சொன்னாங்க, ஃபகால யா கௌமி இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன். அப்ப சூரியனும் என்னுடைய கடவுள் அல்ல, நானே உருவாக்குற சிறையன் கடவுள் இல்ல, மறைஞ்சு போற சூரியனும் இல்ல, சந்திரனும் இல்ல, நட்சத்திரமும் இல்ல. சொல்லிட்டு கடைசியா சொன்னாங்க, இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒருவன் அவன் மேலே இருக்கிறான். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத். இன்றைய நாளிலே இந்த வானம் பூமிகள் எல்லாவற்றையும் படைத்து அதற்கு மேலாக யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் இருக்கிறானே அவன் பக்கமாக என் முகத்தை முன்னோக்குகிறேன் என்று பரிசுத்தமான ஏகத்துவத்தை நிலைநிறுத்துகிறார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, மாற்று மத சகோதரர்களுக்கு எப்படி அழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை அழகான பாடம் உணர்த்துகிறார்கள். நாம் ஒன்றே ஒன்றுதான் முன்வைக்க வேண்டும். எந்த கடவுள்களாக இருந்தாலும் அந்த கடவுளின் தன்மைகள் என்ன, கோட்பாடு என்ன, மறையக்கூடியதா, அழியக்கூடியதா, கரையக்கூடியதா, சாப்பிடக்கூடியதா, தூங்கக்கூடியதா, அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையிலே பார்த்து பார்க்கிறோம் என்று சொன்னால் படைத்த ரப்புல் ஆலமீனை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தருணத்திலே தன்னுடைய இறைவன் அல்லாஹ் என்பதாக முடிவு செய்யறாங்க. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இதுல என்ன பாடம் அப்படின்னா, நமக்கு நமக்கும் இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுல குறிப்பா அல்லாஹ்வுடைய பண்பு தெரியணும். இப்ப நாம ஏன் அல்லாஹ்வை வணங்குறோம்? எங்க அத்தாமா சொன்னாங்க வணங்குறோம், அஜர்த்து சொன்னாங்க தொழுகிறோம், அப்படி அல்ல. நான் யோசிக்கணும், அல்லாஹ்வை நான் ஏன் வணங்குகிறேன், அல்லாஹ்வுடைய பண்பு என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பாருங்க, ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு. ஹுவல் அவ்வல், இந்த ஏழு வானம் ஏழு பூமி படைக்கிறதுக்கு முன்னாலேயும் முதலாவதாக இருந்தான். இந்த ஏழு வானம் ஏழு பூமி மலக்குகள் எல்லாரும் அழிஞ்சு போன பின்னால எல்லாரும் மரணித்து போன பின்னால ஹுவல் ஆஹிர், அவன் கடைசியாக இருப்பான். அப்ப கடவுள் பண்பு என்னன்னா எல்லாருக்கும் முன்னால இருக்கணும், எல்லாரும் அழிஞ்சு போன பின்னால இருக்கணும். இப்ப நானே உன்னை உருவாக்கி அதை நானே கரையை விடுறேன் அப்படின்னா அது கடவுளாக இருக்க முடியுமா? மனிதனாக படைத்து சிலுவையில் அடைக்கப்பட்டவர்கள் கடவுளாக இருக்க முடியுமா? ரத்தம் வந்து இறந்து போன கடவுளாக இருக்க முடியுமா? அல்லாஹ் பத்தி வருது ஹுவல் ஹய்யு லா யமூத், அல்லாஹ் நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா என்ன? மரணம் அவனை நெருங்கவே நெருங்காது, மரணம் என்ற பண்பு அவனுக்கு கிடையாது. அப்ப இன்னைக்கு நாம கடவுள்கள் இறந்து போச்சுன்னு சொல்றோம், இதிகாசங்கள்ல கடவுள் இறந்து போயிட்டாங்கன்னு இருக்குது. அப்ப இது கடவுளாக இருக்க முடியுமா? இது கடவுளாக இருக்க முடியாது. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, இந்த கொள்கை ஏகத்துவ கொள்கையை படித்துதான் நம்முடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி திஸ்அன் வ திஸ்ஈன், அல்லாஹ்வுக்கென்று தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கு. எத்தனை பேர் படிச்சிருக்கிறோம்? மனப்பாடம் பண்ணிருக்கிற சில பேர். எத்தனை நபர்கள் தமிழ் அர்த்தத்தோடு அதை ஆய்வு செய்து படுத்தோம் என்றால் நம்முடைய ஈமான் வலுப்பெறும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமன் அஹ்ஸாஹா, அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தையும் விளங்கி மனனம் செய்வாரேயானால் அவர் சொர்க்கத்திலே நுழைவார். காரணம் என்ன? எல்லா கொள்கை கோட்பாடும், ஒரு கடவுளுடைய அத்துணை கொள்கை கோட்பாடும் அஸ்மாவுல் ஹுஸ்னா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அஸ்மாவுல் ஹுஸ்னாவை படிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இதைத்தான் பத்து வருடங்களாக அல்லாஹுடைய கொள்கை கோட்பாட்டை உணர்த்தினார்கள். நாம மட்டும் ஏன் அல்லாஹ் வணங்குறோம்? இந்த சிலைகளை, இந்த சிலைகளை, சூரியனை, இந்த மனிதர்களை நாம ஏன் வணங்குறது இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமா பாருங்க, சூரத்துல் இஹ்லாஸ். இஹ்லாஸை ஓதி பாருங்க, ஒரு கடவுளின் அடிப்படையான பண்பு சொல்லப்பட்டிருக்கும். குல், நபியை சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், ஹுவல்லாஹு அஹத், அவன் இறைவன் என்பவன் ஒருவன் தான். மலைக்கு ஒரு இறைவன், பூமிக்கு ஒரு இறைவன், காற்றுக்கு ஒரு இறைவன், வானத்திற்கு ஒரு இறைவன், பூமிக்கு இறைவன். என்ன சொல்றாங்க ஒரு சில இடங்கள்ல மதங்கள்ல ஆயிரத்தி அறுநூறு கடவுள், நாற்பதினாயிரம் கடவுள். அப்ப கடவுள் என்பவர் ஒருவர் தான். குல் ஹுவல்லாஹு அஹத். எங்க ஒரு மாநிலத்துல ரெண்டு முதலமைச்சர் இருந்தாலே வண்டி ஓட மாட்டேங்குது. கடந்த காலங்கள் நாங்க பார்த்திருக்கிறோம். ஒரு மாநிலத்துல ஒரு முதலமைச்சர் பரவாயில்ல, ரெண்டு முதலமைச்சர் இருந்தா வண்டி ஓட மாட்டேங்குது. அப்ப அல்லாஹ் சொல்றான், ஒரு மாநிலத்தை இருவரால் அதை நடைபெறப்படுத்த முடியாது என்றால் முழு அண்ட சராசரத்தையும் ரெண்டு பேர் பங்கு போட முடியுமா? ஹுவல்லாஹு அஹத். எனவே கடவுள் என்பவன் ஒருவன் தான். அது வானமாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் அடுத்து சொல்றான், அல்லாஹு சமத். எந்த விதமான தேவையும் இல்லை அவனுக்கு. அவனுக்கு வருஷானா இதெல்லாம் படைக்கணும், வருஷானா இதெல்லாம் கொடுக்கணும், அவனுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சாப்பிட வைக்கணும், இதெல்லாம் அவனுக்கு பிடிக்கும், இவனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கும், இவனுக்கு இந்த மகளை பிடிக்கும், எந்த பேச்சும் இல்ல. அல்லாஹு சமத், அவன் எல்லாவற்றை விட்டும் தேவையற்றவன், அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அல்லாஹு சமத். அடுத்து லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அடுத்தது ஆயத்துல ஓதி பாருங்க. அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், லம் எலித், அவன் யாருக்கும் புள்ளையே இல்லை.
இந்த கடவுள் இந்த கடவுளோட புள்ள, இந்த கடவுள் இவங்களுடைய அவதாரம், இந்த இதெல்லாம் இல்லை. அவன் யாருக்கும் பிள்ளையாக இல்லை, அவன் எந்த பிள்ளையும் பெற்றெடுக்கவும் இல்லை. அப்ப அவனுக்கு குடும்பமே கிடையாது. அப்ப இது கடவுளோட குழந்தைங்க, இது கடவுளோட ஜீவராசிங்க, இது கடவுளோட ஒளிங்க, எந்த பேச்சு சொல்ல முடியுமா? இஸ்லாமிய கொள்கை கோட்பாட்டுல இல்ல. லம் எலித் வலம் யூலத். அல்லாஹ் கடைசியாக சொல்வான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக அண்ட சராசரத்தில் எவனும் கிடையாது. அவனுக்கு நிகராக சக்தியிலே, குதிரத்திலே, அல்லாஹ்வுடைய வல்லமையிலே, அல்லாஹ்வுடைய கோபத்திலே, அல்லாஹ்வுடைய இரக்கத்திலே அல்லாஹ்வுக்கு சமமாக யாரும் கிடையாது. ஆனா மற்ற எல்லா மதங்களும் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லா மதங்கள்லேயும் எல்லா கடவுள்களுக்கு தேவை இருக்கின்றது. எல்லா கடவுள்கள் பலவாறாக இருக்கிறார்கள், எல்லா கடவுள்களும் பிறந்திருக்கிறார்கள், எல்லா கடவுளும் இறந்திருக்கிறார்கள், எல்லா கடவுளுக்கும் குடும்பங்கள் இருக்கின்றது. கடைசியாக ஒரு கடவுளுக்கு நிகராக இன்னொரு கடவுள் இருந்திருக்கிறார். ஸ்ரீலங்கால ஒரு கடவுள்னா தமிழ்நாட்டுல ஒரு கடவுள், தமிழ்நாட்டுல ஒரு கடவுள்னா அவருக்கு நிகராக ராமேஸ்வரத்துல ஒரு கடவுள். அப்ப கடவுள் என்பது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அந்த இறைவன் அவனுக்கு முன்பாக சமமாக எந்த விதமான ஜீவராசிகளும் கிடையாது. கணியத்திற்குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே ஒவ்வொரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் படிக்க வேண்டிய முக்கியமான அடிப்படை பாடம் என்னவென்று சொன்னால் இஸ்லாமிய கொள்கை. அந்த இஸ்லாமிய கொள்கையில் அடிப்படை என் ரப்புல் ஆலமீனுடைய பண்புகள் என்ன, அவன் ஏன் எனக்கு ரப்பாக இருக்கிறான் என்பதை நாம் அஸ்மாவுல் ஹுஸ்னாவின் மூலமாக படிக்க முடிகின்றது. இதே பண்புகளை தான் சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் இறைவன் யார் என்று தேடுகின்ற தருணத்திலே அல்லாஹ்வை தன் ரப்பாக பெற்றுக்கொண்டார்கள். கண்ணியமான அல்லாஹ் அடியார்களே, இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல ஏன் சொல்றான் அப்படின்னா, அடியார்களே, சம்பவத்தின் மூலமாக படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு விஷயத்திலேயும் அறிவோடு செயல்படுங்கள். இவன் என்ன சொல்றான் அவன் என்ன சொல்றாங்கிறத தாண்டி மார்க்கம் சொன்ன விஷயங்களை அறிவோடு சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். எனவே கடவுள் கோட்பாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் அதில் மடமையாக இல்லாமல், அதில் நாம் ஒரு பொடுபோக்காக இல்லாமல், நாம் நித்திய ஜீவனான அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் சரியான ஏகத்துவ கொள்கையிலே அவனுடைய சிஃபத்துகளையும் அவனுடைய பண்புகளையும் அவனுடைய பெயர்களையும் பரிபூர்ணமாக விளங்கிக் கொண்டு இறுதி மூச்சு வரைக்கும் அந்த விஷயங்களில் முழுமையான ஈமானை உறுதிப்படுத்துவானாக. நாம் வாழ்கின்ற காலமெல்லாம் நம்முடைய ரப்புல் ஆலமீனுடைய கொள்கையிலே, ரப்புல் ஆலமீனுடைய பண்புகளிலே, ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஏகத்துவ விஷயங்களிலே எந்த விதமான சமரசம் இல்லாமல் அதில் முழுமையான அகீதாவை சரியான அகீதாவோடு வாழ்ந்து கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. அல்லாஹ் வாழும் காலம் எல்லாம் ஆஃபியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கச் செய்து எல்லா விதமான நல் அறங்களை செய்யக்கூடிய பாக்கியம் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.